ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்பத்துல எல்லாருமே நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்றைய தினம் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. உங்களது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் நீங்கள் உடனடியாக பெற்றிட நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழியை யோசிக்க கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயமாக தெரியக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய மன உறுதி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். மேலும் உங்களது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. கமெண்ட் செக்ஷன்ல இதை பற்றி எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும்பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவானும், ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவானும் இருக்கிறார்கள். பனிரெண்டாம் இடத்துல செவ்வாயும், இன்றைய தினம் பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறாருங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தொழில் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அனைத்து விதமான தொழில் முயற்சிகளையும் தயங்காமல் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுடைய சக்தி மிக்க ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. அதிகமான சக்தி, அபரிமிதமான சக்தி இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் நண்பர்களுடன் எங்கேயாவது சுற்றுப்பயணம் போறீங்க அப்படின்னா உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் தேவையில்லாமல் நீங்கள் பிரஷர் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். கடந்த கால மகிழ்ச்சியான நினைவுகள் கண்டிப்பாக இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு ஆக்கிரமித்து காணப்படுறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகளை இப்பொழுது தானாக விலகிவிடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அலுவலக பணிகள்ல உங்கள் மீது மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கெத்தான ஒரு அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சிகள் நிரம்பிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அலுவலக பணிகள் இன்னைக்கு அமையும். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களை நம்பி நிறைய புதிய பொறுப்புகள் தருவாங்க. அதனால கண்டிப்பா உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் கண்டிப்பா நீங்கள் உணர முடியும். உங்களது திறமைக்கு உண்டான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய முதலீடுகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் முதலீடுகள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இன்றைய தினம் மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே காதல் வாழ்க்கைக்கு நீங்கள் உண்டான நேரத்தை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே இதை மனதில் கொண்டு செயல்படுங்கள். உங்களது சகோதர சகோதரிகள் பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய ஒரு யோகம் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் இருக்கு. மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அருமையா இருக்குங்க. கொடுத்த வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் அதை காப்பாற்றி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் நிறைய காரியங்களை நீங்கள் இன்றைய தினம் ட்ரை பண்ணலாம். இன்றைய தினம் நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்றதுனால கொஞ்சம் சலிப்பாகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் அதிகமா இருக்குங்க. புதிய முயற்சிகள் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் இன்னைக்கு ரொம்ப அதிகம். எனவே நிறைய விஷயங்களை நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போட்டு என்னென்ன செய்யணும்னு எழுதி வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னு இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே உங்களுக்கான ராசி பலன்களுக்கான பலன்களை நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறுவதற்கும் உடனடியாக இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். இதனால் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும், உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய தினம் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் த்ரீ இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது கடகராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய முதலீடு முதலீடுகள் நீங்கள் செய்றீங்க அப்படின்னா வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் வேணுங்க. தகுந்த அறிவை ஏற்படுத்தி கொண்டு ஆழமான ஒரு நல்ல அறிவுடன் நீங்கள் இன்றைய தினம் முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது. அலுவலக பணிகள்லையும் இன்னைக்கு நீங்க ரொம்ப செல்வாக்கா இருப்பீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மதிப்பு உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக ஆதரவான சூழ்நிலைகள் கண்டிப்பாக பெருகும். எனவே ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு மூலமாக மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு வேற லெவலில் பெருகுங்க. தேவையான ஒத்துழைப்புகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுனால திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் சிறப்பாக அமையுங்க. வியாபாரத்துல புதிய கான்ட்ராக்ட் இன்னைக்கு சைன் பண்ணுவீங்க. வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல், நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையும் நல்லா புரிஞ்சு செயல்படுவீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.